ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, மிக அருமையான ஒரு கருத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார் பத்ரிஜி அவர்கள். ஒரு குவளையை கொண்டு வர சொல்கிறார், அதுல வந்து தண்ணி கொண்டு வர சொல்றார். அதுல அந்த குவளை அந்த கப்பானது ஃபுல்லா இருக்கு, தண்ணி இருக்கு அதுல. அதுல வந்து சாம்பார் விட முடியுமா, ரசம் விட முடியுமா, காஃபி, பால் எதுவுமே விட முடியாது. ஏன்னா ஏற்கனவே அது வந்து நிறைஞ்சிருக்கு. அது நிறைஞ்சிருக்கிறதுல ஒன்றும் செய்ய முடியாது. அதனால அதை வந்து காலி பண்ணணும். காலி பண்ணாதான் ஏதாவது ஊற்ற முடியும் இல்லையா? நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான் அது. அதனால நம்ம மனசை அப்படி வச்சுக்கணும், காலியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அதை கப்பை திருப்பி போடுறாரு. அந்த கப்பை திருப்பி போட்டாக்கா மழை பெய்யுது, அதில் தண்ணி வருமா? வராது. தண்ணி ஒரு கொஞ்சம் பிடிச்சிக்கலாம் மழை தண்ணி அப்படின்னா முடியும் முடியாது. ஏன்னா கப்பு திருப்பி இருக்கு. அதனால அந்த நம்ம ம மனசு வந்து காலியாக மாத்திரம் இருக்கக்கூடாது, ஓப்பன்னஸ் திருப்பி வைக்கணும், ஓப்பனாக இருக்கணும். அப்போ தானே அந்த தண்ணியை பிடிக்க முடியும். அந்த மாதிரி நாமும் வந்து வேற ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம மனசு வந்து ஓப்பனாக இருக்கணும். எப்பவுமே ஏதாவது கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்திலேயே நாம் இருந்துகிட்டே இருக்கணும். ஆர்வமே இல்லாமல் நாம் பாட்டுக்கு நம்ம எல்லாம் தெரிஞ்சாச்சு, நான் வந்து ஒரு ஹிந்து, எனக்கு உபநிஷத்து எல்லாம் தெரியும், எல்லாமே படிச்சாச்சு, நான் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தோன்னா ஒன்றுமே கற்றுக்க முடியாது. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது, பல விஷயங்கள் நமக்கு கற்று கற்றுக்கிறதுக்கு இருக்குது. இந்த உலகம் அல்லாமல் வேற ஆஸ்ட்ரல் உலகங்கள், இன்னும் காசல் மா காரண உலகம், மகா காரண உலகம் சொல்லி நிறைய இருக்குது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம இந்த இந்த உடலையும் ஆஸ்ட்ரல் உடலையும் க அதை இணைக்கிறது வந்து சில்வர் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளி கொடி. ஆனால் தங்க கொடின்னு ஒன்று இருக்குது. அது வந்து அந்த ஆஸ்ட்ரல் பாடியும் அந்த சுப்ரா காசல், அதாவது மகாகாரண அந்த உடலையும் இணைக்கிறது அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி தெரியும் அப்படின்னாக்கா மூன்றாம் கண் இருந்தால் தான் தெரியும். மூன்றாம் கண்ணுக்கு நிறைய ஆற்றல் வேணும். ஆனால் ஆற்றல் இருக்கா அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட ஆற்றலே இல்லை. ஆற்றல் எல்லாத்தையும் நம்ம வீணடிக்கிறோம். எப்படி வீணடிக்கிறோம்னா வேண்டாத பேச்சு, வேண்டாத எண்ணங்கள், தேவையற்ற வ வார்த்தைகளை பேசிட்டே வீணடிச்சிடுறோம். தேவையற்றதை சிந்திச்சு தேவையற்றதெல்லாம் கேட்டுட்டு மற்றவங்களாம் முட்டாள்களாக பேசிட்டு இருப்பாங்க யாரோ, அதெல்லாம் வந்து நம்ம கேட்டுட்டே இருப்போம். எதுக்கு? அவசியமே இல்லை. சாக்ரடீஸ் வந்து தன்னுடைய மனைவி ரொம்ப முட்டாளாக தான் இருந்தாங்க அவங்க. ஆனால் சாக்ரடீஸ் அவர் பாவம், அவருக்கு என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி முட்டாள் முட்டாளாக ஒரு மனைவி, அவங்கக்கிட்ட பேசவே மாட்டாங்களாம், பேசவே இல்லை அவங்க. ஏன்னா வாயை திறந்தா முட்டாள்னு தெரிஞ்சிடுச்சு, அதனால பேசவே இல்லை. முட்டாளாக யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் ஒரு வார்த்தையில தெரிஞ்சிடும். அவங்கக்கிட்ட பேச வேண்டாம். ஏன்னா அவங்க பேச போகிறது உங்களுக்கு ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெருசாக ஆக போகிறது இல்லை, நம்ம பெரிய புத்தர் ஆக போகிறது இல்லை. அதனால அதெல்லாம் தவிர்த்திடணும். வேண்டாததை கேட்கவே கூடாது. எப்பவும் ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த உடல்ல மாத்திரம் இல்லை, பல உலகங்களுக்கு போய் பல உடல்களில் போவோம். அப்பெல்லாம் கூட நம்ம இன்னும் என்ன இருக்குது, இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டே இருக்க இருக்கிறதுக்கு ஆர்வம் நமக்குள்ள பொங்கி வழியணும். ஆர்வத்தினால்தான் நம்ம எல்லாம் இங்கே கூடியிருக்கோம். ரொம்ப பாராட்டுதல்கள் இருந்தாலும் எப்பவுமே அந்த ஆர்வத்தை நம்ம மனசுல வச்சிருக்கணும். அந்த ஆர்வத்தினால்தான் பத்ரிஜி வந்து ஒரு லட்சம் புத் புத்தகங்கள் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு லட்சம் புஸ்தகங்கள் படிக்க முடியுமா யாராவது?
அந்த மாதிரி ஒரு சாதனையை செஞ்சிருக்காரு. அதுக்கும் மேல படிச்சுட்டே இருப்பாரு, எப்பவுமே படிச்சுட்டு இருப்பாரு. படிச்சுட்டே இருந்து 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 அந்த நிலைக்கு வந்து அந்த தன்னோட தனக்கு கிடைச்ச அந்த சாரா சாரமெல்லாம் அந்த ஞான சாரத்தை அப்படியே பிழிஞ்சு நமக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. அதனால அந்த மாதிரி ஒரு மகான் நம்ம பார்க்கறது ரொம்ப அபூர்வம். அழகான மெசேஜஸ் எல்லாம் சொன்னாரு. அதே மாதிரி நம்ம எப்பவுமே நம்ம மனசை வந்து காலியாகவும் வச்சிருக்கணும், ஆர்வத்தை எப்பவும் வச்சிருக்கணும், ஓப்பனாகவும் இருக்கணும், மனசை திறந்து வச்சுக்கணும். என்னது எது நல்லது கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து நல்ல ஒரு நிலைக்கு வரோம். முக்தாபிமானி முக்தாகின்னு சொல்லி ஒரு அஷ்டவக்கர கீதையில ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதுல வந்து நீங்க நினைச்சீங்கன்னாக்கா, மனசு வச்சீங்கன்னாக்கா முக்தி அடையணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்க, கண்டிப்பா முக்தி அடைவீங்க. ஆனா நீங்க மனசு வைக்கணும். அது வைக்கலைன்னாக்கா நம்ம முடியாது. நம்ம மனசு வைக்கணும், வச்சாதான் நம்ம முக்தி அடையலாம். இந்த உடல்ல வந்து ஒரு ஆயிரம் வருடங்கள் நான் இந்த உடலையே தங்கி இருக்கணும் அப்படின்னு நாம நினைச்சோம்னா கண்டிப்பா தங்கி இருக்கலாம். நாம இந்த உடலை நாம தான் தயாரிச்சுட்டு வரோம், நாம தான் ஏற்படுத்திட்டு வரோம். ஆனா அதை பத்தி நம்ம க அதை வந்து கேரே பண்றது இல்லை, அதை பத்தி பொருட்டே ஆக்குறது இல்லை. எனக்கு அதுக்கு என்ன உணவு அளி அளிக்கணும், எந்த மாதிரி இருக்கு இருக்க ப காப்பாத்திக்கணும், அதை அதுக்கு தேக தர்மம்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் நம்ம இது எடுத்துக்கிறதே இல்லை, மனசுல சட்டை செய்யாம இருக்கும். அந்த மாதிரி அதிகமாக சாப்பிட்றது, அதிகமாக பேசுறது, அதிகமாக குடிக்கிறது, அதிகமாக தூங்குறது, அது எல்லாமே அதிகமாக செஞ்சிட்ருக்கோம். தேவையில்லாமல் அதிகமாக எல்லாத்தையும் செஞ்சு நம்மளுடைய ஆற்றல் எல்லாம் வீணாக்கி மூன்றாம் கண்ங்கிறது தெரியாமல் பல ஜென்மங்களாக வந்துட்டே இருக்கும். இப்படி போன வந்துட்டே இருந்தோம்னாக்கா எந்த காலத்தில் நம்ம முக்தி அடையிறதுங்கிற வேதனையில் அவர் சொல்கிறாரு. ஸோ அதனால் வந்து எல்லாரும் மனித சமுதாயத்துக்கு முக்திங்கிறது கண்டிப்பாக வேணும். அதுக்கு தான் நாம் எல்லாருமே இந்த உடல் எடுத்து வந்திருக்கிறோம். அதனால நாம் வந்து அந்த மார்க்கத்தில் போகணும். மனசை எப்பவுமே காலியாக வச்சுக்கணும், மனசை எப்பவுமே திறந்த மனசாக வச்சுக்கணும், எப்பவுமே ஆர்வம் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கணும். முட்டாள்கள்கிட்ட கண்டிப்பாக பேசக்கூடாது. மிக்க நன்றி. Thank you.